பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அம்மா வந்து kaatu keerai வந்து க்ளீன் பண்ணுறதுக்கெல்லாம் எடுத்து கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இன்றைக்கி ஒரு அம்மா கொண்டு வந்தாங்க. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் அந்த keerai.
எல்லா கீரையும் கலந்து keerai.
எல்லா கீரையும் கலந்துருக்குது. அம்மா இங்கே பாருங்க, பெல்லா வேறு வந்து பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு அம்மாவை keerai clean பண்ண விட மாட்டேங்கிறா.
ஏய் பெல்லா ஓடிப்போ.
இன்றைக்கி இந்த keerai தான் செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ,
இந்த keerai எப்படி நாங்கள் செய்கிறோம், இது அல்சர் உள்ளவங்க எப்படி இந்த கீரையை சாப்பிடணும்னு சொல்லி நாங்கள் இந்த வீடியோவில் கடைசி வரலும் நாங்கள் சொல்லுவோம். இது எப்படி செய்கிறோன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை கடைசி வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் kaatu keerai. இது வந்து அம்மா ஒரு ஒரு கீரையும் என்னென்ன பேருன்னு சொல்லு. இது என்ன keerai?
இது பண்ணைக்கீரை, இதுவும் பண்ணைக்கீரை.
இது இது ஆ ஆ
வேறு கீரையில் என்னென்ன keerai இருக்குது தெரியல.
தொய்யக்கீரை இருந்துச்சுன்னா இதுதான் தொய்யக்கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த இந்த மாதிரி
இது தொய்யக்கீரை, இது தொய்யக்கீரை
ம் தொய்யக்கீரை பல கீரையும் எல்லாம் கலந்துருக்குது ஃப்ரெண்ட்ஸு.
கலந்துருக்குது.
இந்த மாதிரி keerai வந்து யார் வந்து உங்களுக்கு தோட்டத்திலேருந்து யார் கொண்டு வந்தாலும் விட்டுறாதீங்க. வாங்கி கண்டிப்பாக அதை கடைஞ்சி சாப்பிட்டு பாருங்கள்.
வாங்கி கடைங்க.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது இந்த keerai.
இது வந்து வந்து அல்சர் இல்லாதவங்க பச்சை மிளகாய் போட்டு கடைஞ்சா அற்புதமாக இருக்கும்.
ம் ம்
அல்சர் உள்ளவங்களாக இருந்தால் வரமிளகா போட்டு கடைங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், keerai வந்து நிறைய மண் இருக்கும். அதனால் ஒன்றுக்கு ரெண்டு தடவை எல்லாம் க்ளீன் பண்ணி அலசி வச்சுருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து நான் ஒரு சொம்பளவுக்கு கொஞ்சமாக தண்ணி வச்சா போதும். ஏன்னா நம்ம keerai வந்து வேக வச்சு தண்ணியை வடிச்சிட்டு தான் கடைய போகிறோம். இவ்வளோ தண்ணி வச்சுட்டு இதில் நம்ம இப்போ கீரையெல்லாம் சேர்த்திக்கலாம். பார்த்திங்கன்னா இதில் கீரையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம எல்லா keerai எல்லாமே உள்ளே சேர்த்தியாச்சு. பார்த்திங்கன்னா இது பாத்திரத்தை நிறைய இருக்குது பாருங்கள். ஆனால் இது வெந்துச்சுன்னா ரொம்ப இவ்வளோண்டா போயிடும். இது வந்து அல்சர் இருக்கிறவங்களுக்காகத்தான் நான் செஞ்சு காமிக்கிறேன். மற்றவங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட பிடிச்சா செஞ்சு சாப்பிடுங்க. பச்சை மிளகா போட்டு கடைவாங்க ஒரு சில பேர். ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னா பச்சை மிளகா போட்டுக்கோங்க. அல்சர் இருக்கிறவங்க தயவு செஞ்சு பச்சை மிளகா யூஸ் பண்ணாதீங்க, அப்புறம் உங்களுக்கே அது வினையாயிரும். பாருங்கள், இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ பாருங்கள், நான் சின்ன வெங்காயம் தான் நல்லா ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். இது ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். சின்ன வெங்காயம் தான் வந்து வயிற்றுக்கும் ரொம்ப நல்லது. ஒரே ஒரு வரமிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ தான் இது தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ keerai வேகட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், keerai வந்து நல்லாவே வெந்துருச்சு. இது நம்ம இன்னி கடைஞ்சிக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து keerai வந்து நல்லா வெந்துருச்சு. நம்ம தண்ணி எல்லாம் வடிச்சிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இனி நம்ம இதை கடைய போகிறோம். இப்போ இது கூட வந்து நம்ம ஒரு அஞ்சாறு மல்லி அஞ்சாறு மல்லி போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு அஞ்சாறு சீரகம், கொஞ்சோண்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும். ரொம்ப போட்டால் கரிச்சு போயிடும். இதுக்கப்புறமா நம்ம ஒரு சின்ன ஸ்பூனில் இந்த அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். ஏன்னா keerai கொஞ்சமாக தான் இருக்குது. இந்த அளவுக்கு உப்பு சேர்த்திட்டு கடைஞ்சிட்டு பத்தலினா கூட போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நான் வந்து இந்த பருப்பு மத்து கட்டையை வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி குத்திட்டு பாத்திரத்தை பிடிச்சிட்டு கடையணும். நான் கடைஞ்சிட்டு காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா keerai நல்லா கடைஞ்சிட்டேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அப்படியே நல்லா எப்படி பச்சை பசேன்னு இருக்குது பாருங்கள். கடைஞ்சி பாருங்கள், நல்லா கடைபட்டுருச்சு. இனி நம்ம இதை தாளிக்க போகிறோம். இப்போ வந்து வடைச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன், சுத்தமான மரச்செக்கு எண்ணெய், கூட கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். ரெண்டுமே சேர்த்தி போடும்போது உங்களுக்கு டேஸ்ட் நல்லா கிடைக்கும். இப்போ கடுகு போட்டு பொரியுது, வெங்காயம் இருக்குது, இதை போட்டு நம்ம வணக்கலாம். இதே மாதிரி நீங்கள் அல்சருக்கு keerai கடைஞ்சி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் புண்ணு எங்கே போகுதுன்னே தெரியாது. வ வயிற்று புண்ணு சீக்கிரமாக சரியாயிடும். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா செவந்து வந்ததுக்கு பின்னாடி தான் கீரையை சேர்த்தணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், உப்பு சேர்த்தாச்சு, எல்லாமே சேர்த்தாச்சு. சூப்பராக கீரை கடையில் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா ரொம்ப கெட்டியாக இருக்குது. ஓரளவுக்கு தண்ணியாட்டம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னாலே தெரியும் எந்த கலரும் சேர்த்துல எப்படி பச்சை பசேன்னு வந்திருக்குது பாருங்கள் keerai. அப்படியே சாப்பாட்டு கூட போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். அல்சர் இருக்கிறவங்க இந்த மாதிரி செஞ்சு வாரத்தில் ரெண்டு தடவை சாப்பிடுங்க. உங்கள் வ வயிற்று புண் சீக்கிரமாகவே சரியாயிரும். அவ்வளோதாங்க. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். kaatu keerai கடையில் இப்படி தான் செய்கிறது. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.